திருவள்ளூர் மாவட்டம் கலப்பாக்கத்தைச் சேர்ந்த தனுஷ் என்பவர் இன்ஸ்டாகிராம் மூலம் தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் பழகி காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த சம்பவத்தில் அந்த பெண்ணின் குடும்பத்தினர் கூலிப்படை மூலம் தனுஷை கடத்த திட்டமிட்டனர். ஆனால் தனுஷை கடத்த முடியாததால் அவரது தம்பியான 17 வயது சிறுவனை கூலிப்படை கடத்திச் சென்று பின்னர் விடுவித்தது. இது தொடர்பான புகாரின் பேரில் திருவாலங்காடு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்ததில் இந்த சம்பவத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் எம்எல்ஏவுமான பூவை ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராம் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மேலும் ஏடிஜிபி ஜெயராம் பயன்படுத்தி வரும் காவல் வாகனத்தில் அந்த சிறுவன் கடத்தப்பட்டிருந்தது தெரியவந்தது. இந்த வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் பூவை ஜெகன்மூர்த்திக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் விசாரணைக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. மேலும் ஏடிஜிபி ஜெயராமை கைது செய்ய உத்தரவிட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். சிறுவன் கடத்தல் வழக்கு தொடர்பாக ஏடிஜிபி ஜெயராம், பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ ஆகியோரிடம் திருவாலங்காடு போலீசார் சுமார் 10 மணி நேரத்துக்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்தும் ஏடிஜிபி ஜெயராம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை நீதிபதிகள் உஜ்ஜல் புயன், மன்மோகன் அடங்கிய அமர்வு நேற்று விசாரித்தது. அப்போது ஜெயராம் சார்பில் வக்கீல் ஆதித்யா சௌத்ரி ஆஜராகி இந்த விவகாரத்தில் ஏடிஜிபியாக உள்ள மனுதாரருக்கு தொடர்பு இல்லை. முன்ஜாமீன் மனுவை விசாரித்த சென்னை ஐகோர்ட் ஜெயராமுக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு விடுவிக்கப்பட்டார். இத்துடன் மனுதாரர் ஏடிஜிபி பணியில் இருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். உடனே தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வக்கீல் மிஷா ரோத்தகி மனுதாரரை கைது செய்யவில்லை. காவல்துறை புலன் விசாரணையில் பங்கேற்றார். விசாரணையில் பங்கேற்க செய்வதில் அக்கறை செலுத்தினோம் என வாதிட்டார். இரு தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட சுப்ரீம் கோர்ட் ஜெயராமின் பணியிடை நீக்கத்தை திரும்ப பெற முடியுமா இல்லையா என்பது குறித்தும் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதோடு விசாரணையை இன்றைக்கு ஒத்திவைத்தது. அதன்படி இந்த வழக்கு நீதிபதிகள் உஜ்ஜல் புயன், மன்மோகன் அடங்கிய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதன் ஆவணங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் ஆஜரான வக்கீல் ஏடிஜிபி ஜெயராம் பணியிடை நீக்கத்தை தற்போதைய நிலையில் திரும்ப பெறப் போவதில்லை. வழக்கில் ஜெயராமுக்கு தொடர்பிருப்பதாக கருதுவதால் இடைநீக்கத்தை ரத்து செய்ய முடியாது என்று வாதிட்டார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வேறு நீதிபதி விசாரணைக்கும் பட்டியலிட இருக்கிறோம். ஜெயராம் வழக்கை தமிழக அரசின் ஏதேனும் சிறப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்ற முடியுமா என்றும் கேள்வி எழுப்பி இது தொடர்பாக விளக்கம் அளிக்கும் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை சற்று நேரத்துக்கு தள்ளி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் தொடர்பான வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஏடிஜிபி ஜெயராம் மீதான கைது உத்தரவை ரத்து செய்தும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து ஜெயராம் விசாரணையை தமிழக அரசின் சிறப்பு பிரிவுக்கு மாற்ற முடியுமா என்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் ஏடிஜிபி ஜெயராம் தொடர்பான வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்துவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தின் வேறு நீதிபதிக்கு பட்டியலிட இருக்கிறோம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.